அப்ப நாமெல்லாம் உரசப்படுகிறோம் என்றால், நமக்கெல்லாம் துன்பங்கள் வருகிறது என்றால், நம்மெல்லாம் சுத்தமான தங்கமாக இருக்கிறோம். ஆங்கிலம் என்பது, பிற மொழிகள் என்பது நமக்கு அவசியமான ஒன்று. கண்ணாடி மாதிரி, கண்ணாடி மாதிரி புறச்செல்வத்திற்கு அனைத்து மொழிகளும் அவசியம். ஆனால் அகச்செல்வத்திற்கு தாய்மொழி மிக மிக அவசியம். கோயிலுக்கு கிளம்பிட்டே இருக்கோம், திருகாணி மட்டும் கீழே விழட்டுமே, சிவபெருமான் காத்திருப்பார், காத்திருப்பார், எங்கேயும் போக மாட்டார். அப்ப நமக்கு அவசரம் இல்லை. எப்போ சிவ நம்ம திருகாணி கீழே விழுந்த உடனே அப்ப அவசரம் இல்லை, கோயிலுக்கு உள்ள வந்த உடனே அவசரம். திருப்தி பட்டு பாருங்கோ, தொடர்ந்து எல்லாரும் கொடுத்து கொடுத்து திருப்தி பட்டு பாருங்கோ, எப்படி உங்கள்கிட்ட பணம் வந்து குவியும் பாருங்க. பதம் தந்து அருள்வாய் படிவிநாயகா, பற்றினேன் உன் பாதம் தனையே படிவிநாயகா. பதியே கணபதியே மகா கணபதியே, உலகில் பஞ்சமும் பஞ்சமும் இல்லாது அருள் புரிவாய் படிவிநாயகா. என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. எல்லாம் வல்ல முருகப்பெருமானின் அருளாலே, எல்லாம் வல்ல ஈசனின் அருளாலே, அகிலாண்ட கோட்டி பிரம்மாண்ட நாயகி அறம் வளர்த்த நாயகி சமேத மாரீஸ்வரர் திருத்தலத்திலே சோமவார பிரதோஷ காலத்திலே ஈசனின் அருளை பெற வந்திருக்கும் பக்தர்கள் அனைவருக்கும் அடியேன் பீமநாதனின் அன்பு வணக்கங்கள். நாம் ஏறக்குறைய இருபத்தி ஒன்பது பிரதோஷங்கள் பார்த்திருக்கோம். இது முப்பதாவது பிரதோஷ சிந்தனையாக யாரை குறித்து சிந்திக்க இருக்கோம் அப்படின்னா, விரிதிரை சூழ் கடல் நாகை அதிபத்தற்கு அடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனாரால் பாடப்பெற்ற அதிபத்த நாயனார் அப்படிங்கிற நாயன்மாரை குறித்து இன்றைக்கு சிந்திக்க இருக்கின்றோம். அப்போ இதற்கு முன்பாக நம்ம நிறைய நாயன்மார்களை பார்த்திருக்கோம். எடுத்துக்காட்டுக்கு இயற்பகை நாயனார், அவருடைய உண்மையான பேர் நமக்கு தெரியாது. அவர் இயல்புக்கு பகையாக நடந்து கொண்ட காரணத்தினாலே அவருக்கு இயற்பகை நாயனார் அப்படின்னு பேர். ஒரு சமயம் வந்து யானையோட தும்பிக்கையை வெட்டினார்னு ஒருத்தரை பார்த்தோம் நம்ம, எறிபத்த நாயனார்னு. அவர் மழுவை எரிந்த காரணத்தினாலே அவருக்கு எரிந்த பக்தர், எறிபத்தர் என்று பெயர் வந்ததாக நாம் பார்த்திருக்கிறோம். அப்ப அது மாதிரி இவருக்கு என்ன பேரு? அதிபத்த நாயனார். இயற்பெயர் தெரியாது. அதீத பக்தி கொண்ட காரணத்தினாலே இவருக்கு அதிபத்த நாயனார் என்று பெயர் வந்ததாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சரி, இவர் அவதாரம் செய்த ஊர் பாருங்கோ, நாகப்பட்டினம். நாகப்பட்டினம் நமக்கு நல்லா தெரியுமே. ஆதிசேஷன் அங்க பூஜை செய்த காரணத்தினாலும் கடற்கரைக்கு அருகாமையில் இருக்கிற ஊர்ல என்ன சொல்லுவோம் நம்ம, பட்டினம் பட்டினம் அப்படின்னு வரும். அதனாலதான் நாகைப்பட்டினம் அப்படின்னு ஒரு பெயர் வந்ததாகவும் ஒரு சரித்திரம் இருக்கிறது. அந்த ஊருக்கு இன்னொரு மிக முக்கியமான ஒரு அம்சம் இருக்கிறது. என்னன்னா, ஏறக்குறைய ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அறுநூத்தி ஐம்பதுகள் நடக்குது இந்த சரித்திரம். அப்ப பெரிய புராணத்தில் எழுதியிருக்கார், பதினெட்டு தேசத்திலிருந்து அங்க வந்து வணிகம் பண்ணியிருக்காளாம். பதினெட்டு தேசம். எப்போ நமக்கெல்லாம் காசெல்லாம் பிரிண்ட் அடிக்கல, அச்சடிக்கல, அதுக்கு முன்னாடியே பதினெட்டு தேசங்கள். அது என்னென்னு சொல்றேன் பாருங்களேன். அந்த ஊரினுடைய ஊர் சிறப்பை நம்ம எப்பயுமே பார்ப்போம். எந்த போன தடவை வந்து திருவொற்றியூர் பார்த்தோம், என்னென்ன சிறப்பு இருக்கு அப்படின்னு. அப்ப சுருக்கமா இந்த நாகப்பட்டினத்துல யார் யாரெல்லாம் வந்து வணிகம் பண்ணிருக்கான்னு பாருங்களேன். சிங்களம், சோனகம், சாபகம், சீனம், துளுவம், குடகம், கொங்கணம், கன்னடம், கொல்லம், தெலுங்கம், கலிங்கம், வங்கம், கங்கம், மகதம், கடாரம், கௌடம், கோசலம். கடைசி வார்த்தை நமக்கு என்ன தெரியும், தமிழகம். இதுல சில வார்த்தைகள் தெரிஞ்சிருக்கலாம், தெலுங்கம் அதெல்லாம் தெரிஞ்சிருந்திருக்கலாம், கன்னடம் அதெல்லாம். பாருங்க, அப்பயே நாம் எத்துணை வளமான ஊராக இருந்திருக்கிறது. இப்பதான் வணிகமயமா இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம எல்லாம். அறுநூத்தி ஐம்பதுலயே இத்தனை நாட்டிலிருந்து என்ன பண்ணிருக்கா, வந்து வணிகம் செய்திருக்கிறார்கள். அப்ப அந்த ஊர்ல அவதாரம் செய்தவர் தான் யாரு, இந்த அதிபத்த நாயனார். இன்னொரு சிறப்பும் இருக்கு இந்த இடத்துல. என்னவா, ஒரு சமயம் என்ன ஆயிருக்கு, உள்ள போறதுக்கு முன்னாடி திருப்பி இந்த சிறப்பை பார்த்துட்டு உள்ள போலாம். என்ன ஆயிருக்கு, காளமேக புலவர்னு ஒருத்தர் வந்திருக்கார். அந்த பக்கம் வரும்பொழுது அவருக்கு பணம் சம்பாதிக்கணும்னு விருப்பம் கிடையாது. அவர் அங்கங்க போய் பாட்டு பாடுவார். மன்னர்கள் என்ன பண்ணுவா, சம்பாவனை பண்ணுவா, அதை வச்சு என்ன பண்ணுவா, அப்ப சாப்பிட்டுப்பா. அப்போ ஒரு சமயம் கடற்கரை ஓரமா அப்படி நடந்து வரும்பொழுது அவருக்கு பயங்கரமா பசி இருக்கு. பசிக்கும் பொழுது அருகாமையில் என்ன பண்ணியிருக்கா, சின்ன பசங்கெல்லாம் பார்க்க வச்சுட்டு விளையாடிட்டு இருந்திருக்கா. அவள்கிட்ட போயிட்டு என்ன கேட்கிறார் இவர், சாதாரணமா நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு பசங்க விளையாடிட்டு இருக்கான்னு வைங்கோ, இந்த உணவகம் எங்க இருக்கு, ஹோட்டல் எங்க இருக்கு, சாப்பாடு எங்க விற்கும், வாங்கி சாப்பிடலாம் இல்லையா அப்படின்னு கேட்போம் இல்லையா. அதுக்காக என்ன கேட்கிறார், சோறு எங்க விற்கும், சோறு எங்கு விற்கும்னு கேட்கிறார். பசிங்கிறதுனால அந்த பசங்களுக்கு பாருங்க, விளையாடுற பசங்களுக்கு அப்பயே எள்ளி நகையாடுற ஸ்லேடையா பதில் சொல்றார். சோறு எங்கு விற்கும், சோறு தொண்டையில் விற்கும். நல்லா கவனிச்சுக்கோங்க. விற்கும்னா அவர் என்ன கேட்டார், எங்கே விற்கும்ன்ற வழக்கு சொல்லுது. அதுக்கு அப்ப என்ன பண்ணிருக்காங்க பசங்கெல்லாம், சோறு தொண்டையில் விற்கும். அவரே புலவர், புலவர்கிட்டயே என்ன பண்ணிருக்கா பசங்கெல்லாம், ஸ்லேடையில பதில் சொல்லியிருக்கா. ஓ, உங்களுக்கு அவ்வளவு தெரியுமா? உடனே அடுத்த கேள்வி கேட்கிறார் இவர். இப்ப உடனே சங்க இலக்கியம் வந்துருது உள்ள. என்ன கேட்கிறார், பாக்கு தரித்து விளையாடும் பாலகர்க்கு, பாக்கு தரித்து விளையாடும் பாலகர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு பசி வந்துருது. சரி மீதியை வந்து நம்ம எழுதிப்போம் அப்படின்னு போயிட்டார். இந்த பசங்க பார்த்தானுங்க, அப்படியா நீங்க இப்ப இலக்கியமா எழுதுவேல? அப்ப பாருங்க தமிழ் எந்த அளவுக்கு இருந்திருக்கு பாருங்க. நம்ம இந்த வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமான்னு கேட்டா நம்ம பசங்களுக்கு எல்லாம் இப்போ தங்கிலீஷ் நல்லா தெரியும். நம்ம பல முறை இங்க சிந்திச்சிருக்கோம். என்ன பண்ணுவோம், நம்ம ஆங்கிலத்தையும் தமிழையும் கலந்து எந்த அளவுக்கு நம்மால பேச முடியுமோ அந்த அளவுக்கு பேசுவோம். நான் மீண்டும் ஒரு முறை சொல்றேன், ஆங்கிலம் என்பது பிற மொழிகள் என்பது நமக்கு அவசியமான ஒன்று. கண்ணாடி மாதிரி கண்ணாடி மாதிரி புறச்செல்வத்திற்கு அனைத்து மொழிகளும் அவசியம். ஆனால் அகச்செல்வத்திற்கு தாய்மொழி மிக மிக அவசியம். நாம் தாய்மொழியை தாய்மொழியை அடகு வைத்து விட்டு அந்த அடகு வைத்த கட்டுவதற்காக, வட்டியை கட்டுவதற்காக ஆங்கிலத்தை கத்துக்கலாமா, ஜாப்பனீஸை கத்துக்கலாமா? எவ்வளவு கஷ்டப்படுறோம் நம்ம. தமிழை மட்டும் கத்துண்டா போறாதா? தாய்மொழி போறாதா நமக்கு? ஆனா புறச்செல்வம் அவசியம். தமிழோடு சேர்ந்து பிற மொழிகளையும் நாம் கற்க வேண்டும். சரி, உடனே அவர் இந்த வார்த்தையை எழுதி வச்சு போயிட்டாரு இல்லையா? அந்த பசங்க வந்து அந்த வார்த்தையை பார்க்கிறா. பாக்கு தெரித்து விளையாடும் பாலகருக்கு அந்த பசங்க என்ன எழுதுறா பாருங்க திருப்பி, நாக்கு தமிழ் உரைக்கும் நன்னாகை. என்னவா இது நல்ல நாகப்பட்டினம். இங்க இருக்கக்கூடிய பசங்களுக்கெல்லாம் எப்படி பாக்கு விளையாடுற பசங்களுக்கெல்லாம் வாயில என்ன உரைக்குமா? தமிழ் உரைக்குமா. நாக்கு தமிழை மட்டும்தான் உரைக்குமா. பாருங்க எப்படிப்பட்ட அழகான ஒரு விளையாடுற பசங்க, சின்ன பசங்க காளமேக புலவருக்கு தமிழ்ல பதில் சொல்றா. இப்ப சொன்னா நமக்கெல்லாம் சிரிப்பா இருக்கும், ஏதோ பாவம் சொல்லிட்டு பசங்க சொல்லிட்டு போட்டோம். இப்பெல்லாம் ஃப்ரீ ஃபயர் இல்லையா? இந்த விளம்பரம் வந்துட்டே இருக்கு, skip ad skip ad. Net off பண்ணிட்டு பசங்க செல்போனை கொடுத்து பாருங்க, உங்களால என்ன பண்ண முடியாது, உங்க வேலையவே பார்க்க முடியாது. நெட்டை ஆன் பண்ணி கொடு உடனே இல்லையா? ஆனா தமிழ் எந்த அளவுக்கு இருந்திருக்கு, நம்ம கிட்ட தான் தமிழே இல்லையே, நம்ம கிட்ட இருந்தா தானே பசங்களுக்கு போறதுக்கு இல்லையா? அப்போ அப்படிப்பட்ட நாகைப்பட்டினத்துல யார் அவதாரம் செய்தார்? அதிபத்தர் என்றவர் அவதாரம் செய்தார். அவர் எந்த குலத்துல பிறந்தார் அப்படின்னா, இப்ப பொறுமையா நம்ம அப்படியே புராணத்துக்கு உள்ள போறோம். அவர் வந்து செம்படவர், என்னது மீன் பிடிப்பா இல்லையா, மீனவர் குடும்பத்திலே அவதாரம் செய்தார் அவர். அப்படி அவதாரம் செய்தவர் சிறு வயதிலிருந்தே அதீத பக்தி கொண்டவர். அது மட்டும் இல்ல, அவர் நல்ல ஒழுக்கமாகவும் நேர்மையாகவும் உண்மையாகவும் வளர்ந்த காரணத்தினாலே அந்த ஊர்ல என்னவா இருந்தாராம்? தலைவராக திகழ்ந்தார். அவர்லாம் அந்த ஏற்றுமதி இறக்குமதி நடக்கிறதுன்னு சொன்னோம் இல்லையா? அப்ப மீன் பிடிச்சிட்டு வந்து என்ன பண்ணுவா, விற்பனை செய்யறதுக்கு முன்னாடி அப்ப அப்படியே குவித்து வச்சிருப்பா. மீனை விற்பனை பண்ணணும் இல்லையா? ஒரு பக்கம் மீன் குவிந்து இருக்குமா, இன்னொரு பக்கம் பார்த்தா பொற்காசுகள் குவிந்திருக்குமா. எப்படி பலமா யோசிச்சு பாருங்க, பொற்காசுகள் பொன் நாணயங்கள் என்ன பண்ணிருக்குமா, பசும் பொன் நாணயங்கள் என்ன பண்ணிருக்குமா, அப்படியே குவிந்திருக்குமா. இப்ப நம்மளால தோடு திருகாணி கீழே விழட்டுமே, இப்ப ஒரு கிராம் தங்கம் எவ்வளவு விக்குது? எட்டாயிரம் ரூபா வந்துருதுன்னு கேள்விப்பட்டோம் சமீபமா. திருகாணி கீழே விழுந்தா விட்டுருவோமா நம்ம? எந்த ராஜா எந்த பட்டணம் போனாலும் சரி, கோயிலுக்கு கிளம்பிட்டே இருக்கோம், திருகாணி மட்டும் கீழே விழட்டுமே, சிவபெருமான் காத்திருப்பார், காத்திருப்பார், எங்கேயும் போக மாட்டார். அப்ப நமக்கு அவசரம் இல்ல. எப்போ சிவ நம்ம திருகாணி கீழே விழுந்த உடனே அப்ப அவசரம் இல்ல, கோயிலுக்கு உள்ள வந்த உடனே அவசரம். என்ன பண்ணணும்?
திருகாணியை போய் உடனே கண்டுபிடிக்கணும் இல்லையா? அப்ப திருகாணி மேலதான் நமக்கு ஆர்வம் இருக்கே தவிர, ஏன்னா இறைவன் காத்துக்கொண்டே இருக்கிறார். எத்தனை யுகங்களானாலும் இறைவர் காத்திருப்பார். ஆனா நமக்கு தான் என்ன இல்லை, பொறுமை இல்லை இல்லையா? அப்போ அப்படி ஒரு பக்கம் பொற்காசுகள் குவி குவிந்திருக்குமாம், ஒரு பக்கம் இந்த பக்கம் மீன்கள்லாம் குவிந்திருக்குமா. ஏன் அவ்வளவு வளமான மீன்களாம். ஒரு மீனை வாங்கணும்னா ஒரு பொற்காசு கொடுப்பாராம். அப்ப எவ்வளவு, அப்ப எத்தனை கிலோ இருந்திருக்கு பாருங்க ஒவ்வொரு மீனும். அப்போ அந்த வளமையை காமிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த அந்த மரபு இருக்கு இல்லையா, அவ அவளுக்கு ஒரு கொள்கை இருந்ததாம். யாருக்கு? அதிபத்த நாயனாருக்கு. என்ன, நம்ம இன்னைக்கு ஒரு பத்தாயிரம் மீன் பிடிக்கிறோம், இல்லை ஒரு ஐயாயிரம் மீன் பிடிக்கிறோம். பிடித்த உடனே அதுல தலை சிறந்த மீன் எதுன்னு தேடுவாராம், கண்டுபிடிப்பாராம். பாருங்க, பத்தாயிரம் மீன் இருக்குன்னா தலை சிறந்த மீன் எதுன்னு. எதுக்கு? அவங்க வீட்டில் குழம்பு வச்சு சாப்பிடவா? என்ன நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம்? ஒரு பொருள் வாங்குறோம், காய்கறி வாங்குறோம், இல்லை ஏதோ மாமிசமோ ஒரு மீனோ வாங்குறோம்னா எது சுவையாக இருக்கும், எது எடை கூட இருக்கும் பார்த்து வாங்குவோமா மாட்டோமா? நம்மளா இருந்தாக்க. அவர் அதை செய்யலை. அதை தேர்ந்தெடுத்து, இறைவா இத்தனை பொருட்களை இத்தனை செல்வத்தை அளித்திருக்கிறாயே, நான் உனக்கு திருப்பி நான் என்ன பண்ணேன், தலை சிறந்த மீனை எடுத்து கொண்டு போய் திருப்பி கடல்லே விட்டுருவாராம். எப்படி தலை சிறந்த மீனை கொண்டு போய் கடலை விட்டுருவார். இந்த தத்துவம் நமக்கு என்ன சொல்லி கொடுக்கிறது? நாமும் சம்பாதிக்கும் பொழுது நாமும் இந்த சமூகத்திலிருந்து நிறைய செல்வத்தை பெறுகிறோம். எனக்கு எனக்குன்னு என்ன பண்ணக்கூடாது, உள்ள கொண்டு போய் பேங்க்ல போட்டு சொருகி வச்சுக்க கூடாது. நோய் மாதிரி சாப்பாடு எப்படி மலமாக கழிகிறது, சாப்பிட்டது பூரா உடம்புல வச்சுட்டா உடம்பு தாங்குமா? தாங்க வாய்ப்பு இருக்க? அருகாமையில் யாராவது உட்கார முடியுமா? போட்டு தள்ளிட மாட்டோம். அரை மணி நேரம் தாமதமாச்சுன்னா அருகாமையில் யாரும் உட்கார முடியாது. ஆனா பணத்தை மட்டும் நம்ம என்ன பண்றோம், அடைச்சி வச்சுக்கிறோம். பத்தலைன்னு வர சொல்றோம். எப்படி பத்தலைங்கிறோம்? நாம் பத்தாயிரம் சம்பாதித்தாலும் பத்து ரூபாய் தானம் தர்மம் செய்கிறோமா? யோசிச்சு பார்க்கணும். இல்லை இல்லைன்னு பஞ்சப்பாட்டு பாடாம என்னால பத்து ரூபாய் திருப்தியா கொடுக்கணும். கொடுத்துட்டு ஆமா பத்து ரூபாய் கொடுத்தேன் அப்படின்னு என்ன பண்ணக்கூடாது, அதுலயும் புலம்பக்கூடாது. திருப்தி என்பது மிக அவசியம். திருப்தி பட்டு பாருங்க, தொடர்ந்து எல்லாரும் கொடுத்து கொடுத்து திருப்தி பட்டு பாருங்க, எப்படி உங்கள்கிட்ட பணம் வந்து குவியும் பாருங்க. நம்ம பணம்னு அலைய வேண்டிய அவசியமே இல்லை. திருப்தி மட் திருப்தி பட்டால் மட்டுமே போதுமானது. அப்புறம் அவர் என்ன பண்ணாரா, அப்படி பார்த்து கொண்டு போய் திருப்பி விட்டுருவாராம். இப்போ இவ்வளவு ஒழுக்கமாகவும் நேர்மையாகவும் இருக்கிற பக்தரை இறைவன் பார்த்தா என்ன பண்ணுவார்? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மாரீஸ்வரர் கோயில்ல நம்ம அவரை சிந்திக்க வேண்டாமா? அப்ப உடனே என்ன பண்ணுவா, சிலபஸ்ல இருந்து என்ன பண்ணுவார், டெஸ்ட் வைப்பார். அப்பதான் அதிலே தேர்ச்சி பெற்றார். நம்ம எல்லா நாயன்மாரும் பார்த்திருக்கோம். ஒவ்வொரு தடவையும் நமக்கு என்ன உண்டு, பரிசோதனை உண்டு. தங்கமாக இருந்தால் சுத்த தங்கமாக இருந்தா என்ன பண்ணுவோம், உரசி பார்ப்போம், வெங்கலத்தையும் மற்ற இரும்பு என்ன பண்ண உரசி பார்ப்போமா, அப்படி தூக்கி போட்டுருவோம். அப்போ நாமெல்லாம் உரசப்படுகிறோம் என்றால், நமக்கெல்லாம் துன்பங்கள் வருகிறது என்றால், நம்மெல்லாம் சுத்தமான தங்கமாக இருக்கிறோம். அப்போ துன்பம் வரும்போதெல்லாம் யார் என்ன பண்ணக்கூடாது? கஷ்டப்படவே கூடாது. அப்பா கண்ணாடியை போய் பாருங்க, ஜொலிக்கும். அப்பா ஆமா, எங்க கண்ணிலேருந்து தண்ணி வரும்போது ஜொலிக்குது, துன்பத்தில் உடம்பா ஜொலிக்குது நமக்கெல்லாம். அப்போ இறைவன் பார்த்தார், சரி செல்வம் அதிகமா இருக்கு, அதனால ஒருவர் ஒருவேளை இவர் மீனெல்லாம் கொண்டு போய் திருப்பி விடுறாரோ, செல்வம் குறைந்தால் உடனே அனுகூலம் செய்கிறார். எப்படி? வறுமை என்னும் பதம். பொறுமையா என்னாச்சு? மீன் பத்தாயிரம் மீன் கிடைச்சதா, பொறுமையா குறைஞ்சு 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 என்ன ஆயிடுது? கடைசியாக ஐயாயிரம் மீனாச்சு, ஆயிரம் மீனாச்சு. ஆனால் என்ன பண்ணல அவர்? அந்த ஒரு மீனை கொண்டு போய் திருப்பி விடுறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் அவருக்கு இல்லை, சலனமே கிடையாது. ஏன்னா அவர் தான் அந்த மரபனுடைய தலைவர். அவர் குறைஞ்சுட்டே வர்றது அவ்வளவு சிறப்பாக அங்க வாணிபம் நடந்துட்டு இருக்கு. ஆனா இவா ஊர்ல என்ன இல்லை, வறுமை வந்துருத்து, செல்வம் குறைஞ்சுட்டே வர்றது. கடைசியா என்ன ஆயிடுத்துன்னா, ஒரு நாளைக்கு ஒரே ஒரு மீன், ஒரு நாளைக்கு ஒரே ஒரு மீன் தான். நம்ம அரிவாட்டாய நாயனார் பார்த்துருப்போம். அவர் கிடைக்கக்கூடிய எல்லா வருமானத்திலிருந்து சென்னல்ல மட்டும் என்ன பண்ணுவார்? சிவபெருமானுக்கு நெய்வேத்தியமா பண்ணிடுவார். கடைசி காலத்தில் அவருக்கு என்ன ஆச்சு? சென்னல் மட்டுமே கிடைச்சது, கருணல் கிடைக்கவே இல்லை. அப்போ கிடைச்ச எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டார் அவர்? இறைவனுக்கே அர்ப்பணம் செய்தார். நம்ம அப்ப பார்த்தோம் இல்லையா? அது மாதிரி இப்ப என்ன ஆயிடுது? ஒரே ஒரு மீன் தான் கிடைக்கிறது. அவர் கொள்கை என்ன? அந்த மீனை கொண்டு போய் கடல்ல விட்டுடணும். சுத்தி இருக்கிற மக்களுக்கெல்லாம் என்னப்பா முப்பது கிலோவுக்கு ஒரு மீன் கிடைக்குது, நாற்பது கிலோவுக்கு ஒரு மீன் கிடைக்கிறது, அதை வச்சுக்கிச்சு ஏதாவது வித்தாக்க ஒரு நாலு குடும்பம் சாப்பிடாத எண்ணம் இருக்கணும் இல்லையா? ஆனால் அவர் பண்பிலிருந்து ஒரு பொழுதும் மாறவில்லை. அதெல்லாம் கிடையாதுப்பா, நம் கொள்கை என்ன? நமக்கு இறைவன் இதை படி அளக்கலைன்னா நம்ம எல்லாம் இங்கே இருக்க முடியுமா? நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? முதல் மீனை விட்டுணும், தலை சிறந்த மீனை விட்டுணும். ஆச்சு, வறுமை வந்துருச்சு எக்கச்சக்கமா, ஒண்ணுமே கிடைக்கல இல்லையா? ஏன்னா ஒரு ஒரு மீன் தான் இருக்கு, அதையும் விட்டாச்சு. எல்லாரும் என்ன பண்றா? சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறா. எல்லாரும் ஒல்லியா போயிட்டாலாம். எப்படி? வெயிட் லாஸ் ப்ரோக்ராம் எல்லாம் பயங்கரமா ஓடிட்டு இருக்கே இப்போ. அப்ப நான் என்ன பண்ணணும்? நம்ம எல்லாத்தையும் கொடுக்க கொடுக்க நம் உடம்புல இருந்து இடை குறையும். இடை இடை அப்புறம் எடை, முன்னாடி இடை அப்புறம் எடை. அப்ப என்ன ஆயிட்டா? ரொம்ப ஒல்லியா போயிட்டா எல்லாருமே, பசி மயக்கத்திலேயே இருக்க, வேற வழியே இல்லை. அப்ப பாருங்க, கடைசியாக பிரம்மாஸ்திரத்தை பயன்படுத்துகிறார் சிவபெருமான். என்ன பண்றார்? ஒரு நாள் ஒரு மீன் கிடைக்கிறது. அந்த மீன் பார்த்தா சும்மா இவ்வளோ பெருசு இருக்கலாம், அதில் பெரிய புராணத்தில் போட்டு இல்லை, நானா சொல்றேன் உங்களுக்காக, இவ்வளோ பெருசு இருக்கலாம், எப்படி ஒரு நாற்பது ஐம்பது கிலோ இருக்குன்னு வச்சுப்போமே, பெரிய மீன். ஆனால் அது உயிரோடு இருக்கிற மீன் இல்லை, தங்க மீன். தங்கத்தால் ஆன மீன் கிடைக்கிறது. எப்படி? இவ்வளோ பெரிய மீன் ஒரு ஐம்பது கிலோ இருக்கும், ஐம்பது கிலோ இருக்கும் இவ்வளோ பெரிய மீன். அதில் நவரத்னங்கள்லாம் பொறிச்சிருக்கா, பதித்திருக்கு. அப்ப பாருங்க எவ்வளவு விலை மதிப்பு இருக்குமா. இப்ப அதுமாரி மீன் கிடைச்சா உடனே இடி வந்துருவா கிளம்பி, இல்லைன்னா ஐடி டிபார்ட்மெண்ட்ல வந்துருவா. ஐ இங்க கொண்டா பொது சொத்து, அது கடல்ல கிடைச்சா பொது பொது தானே, மீன் கிடைச்சா அவளுக்கு, தங்க மீன் கிடைச்சா அரசுக்கு இல்லையா? அப்போ அப்படிலாம் இல்லை. உடனே அதை போய் மீன் பிடிச்சின்னு வந்திருப்பா இல்லையா, அவளுக்கும் ரொம்ப சந்தோஷம். கடல்ல கடல்லேருந்து கரைக்கு வரா. ஏன்னா அவளுடைய பஞ்சம் போயிடுது இல்லையா. அவ்வளோ போய் தங்க மீன் கிடைச்சாக்க எத்தனையோ இதுக்கு உட்காந்து சாப்பிடலாமே. அந்த மீனை கொண்டு வர பயங்கர சந்தோஷம். அதிபத்த நாயனார் பார்த்துட்டார். அப்படியே கலக்கமாக இருந்தார் கூட, நாம் ஊர் மக்கள் இவ்வளவு சந்தோஷமாக ஓடி வருகிறார்களே, என்னாச்சுன்னு தெரியலையே, வாங்கப்பா. அவளால் பிடிச்சி இழுத்துன்னு வர முடியல. பரா கிட்ட வந்து, குருவே தலைவரே கவலையை விடுங்கோ, நமக்கு நம்மளுடைய பஞ்சகாலம் முடிய போறது, இங்க வந்து பாருங்கோ என்ன அதிசயம் நடந்திருக்குன்னு. ஓ நிறைய மீன் கிடைச்சிருது போல் இருக்கு அப்படின்னு நினைச்சு வந்து பார்க்கிற. பார்த்தா அன்றைக்கும் ஒரே ஒரு மீன். என்னப்பா இது சந்தோஷம் இருக்கு நமக்கெல்லாம், இது சந்தோஷம் என்ன என்ன இருக்கு, ஒரு மீன் கிடைத்திருக்கு. உடனே என்ன சொல்றா, வாங்கோ அங்க வணிபம் வாணிபம் பண்ணிட்டு இருக்கா, பதினெட்டு தேசத்துல இருந்து ஆள் வந்திருக்கா, கொடுத்து வேற ஏதாவது நம்ம மாத்திக்கலாம் வாங்கோ. என்னப்பா சொல்ற, நம் கொள்கை என்ன? கிடைக்கக்கூடிய ஒரு மீன்ல சிறந்த மீனை என்ன பண்ணணும், இறைவன்ட்டே திருப்பி கொடுத்துடணும். சாமி என்னப்பா எப்படி சொல்றேன், இது உயிரில்லாத மீன் சுவாமி, இது உயிரில்லாத மீன். அப்படியா, இத்தனை நாளா உயிருள்ள மீன் கிடைக்கும் பொழுதெல்லாம் இந்த புருவம் தூக்கிண்டு நீங்க எல்லாம் ஓடி வரலையே, இந்த உயிரில்லாத மீனுக்கு தான் அப்ப எதுல உங்களுக்கு ஆனந்தம் அதிகமாக கிடைச்சது? தங்க மீனுக்கு தானே கிடைச்சது. அப்ப உயிரில்லாத மீன் பெருசா தங்க மீன் பெருசா? அப்ப தலைச்சிறந்த மீன் எது? இது வரைக்கும் நம்ம பார்த்ததிலே கிடைச்ச மீன் அன்னைக்கு இதுல இன்றைய வரைக்கும் கிடைச்சதுல எது சிறந்த மீனாக இருக்கிறது? இந்த மீன் தான் இருக்கு. எல்லாம் நகருங்கோ, நீங்க சொன்ன பேச்சுதான் கேட்க முடியாது. நான் நம் கொள்கைப்படி என்ன துயரம் வந்தாலும் நாம் விதிப்படியும் நாம் பண்பு மாறாமலும் என்ன பண்ணணும், நாம் நடந்து கொள்ள வேண்டும். இந்த சமூகத்திலேருந்து கிடைக்கிறத ஒரு பங்கு கொடுக்கணுமா இறைவனுக்கு? நகருங்க. படகை எடுத்தார், இங்கேருந்து உள்ள போறார், கடலுக்குள்ள போறார் முழு மனதோடு. என்னடா ஒரு மீன் கிடைச்சதே அதை போடுறோமே அப்படிங்கிற சலனம் கடுகளவும் இல்லை. இதைத்தான் நான் திருப்தின்னு சொன்னேன். என்ன பண்றார், அந்த மீனை எடுத்து அப்படி கடல்ல உள்ள போடுறார். கடல் உள்ள போட்ட உடனே அந்த மீனுக்கு என்ன வந்துருத்து, உயிர் வந்துருத்து. உயிர் வந்து அப்படியே ரிஷப வாகனமாக மாறி மேல என்ன பண்றார், அப்படியே சிவபெருமான் வந்து காட்சி கொடுக்கிறார். பார்வதி சமேதமாக காட்சி கொடுத்து, வா அதிபத்தரே, உன்னுடைய பக்தியை மெச்சினோம். இதல்லவா பக்தி? உனக்கு வறுமை வந்தது, பஞ்சம் வந்தது, பசி வந்தது, மயக்கம் வந்தது, ஆனால் நீ கொண்ட கொள்கையிலிருந்து கடுகளவும் மாறாமல் ஒரு நிலையான மனதோடு இருந்தையே, இதை விட ஒரு சிறப்பான பக்தி இருக்குமா? இதையெல்லாம் அனைத்து பெருமக்களும் தெரிந்து கொள்ள வேண்டாமா? இந்த பக்தியை மக்கள் அனைவரும் கடைபிடிக்க வேண்டாமா?
மக்கள் வாழும் வரை, இந்த பூ உலகிலே மக்கள் வாழும் வரை நீ அதிபத்த நாயனாராக பெருமையுடன் இருப்பாய். அப்புறம் மேலேருந்து யாரா முப்பத்து முக்கோடி தேவர்களும் கற்பக பூவை, நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் இங்க? கனக பூ. கனகம்னா என்ன? தங்கம்னு சொல்லுவா இல்லையா? அதுக்காக ஆசைப்பட்டு இருக்கோம். அவருக்கு என்ன கிடைச்சதான்? கற்பக பூவால் அபிஷேகம். எங்க அந்த தருணத்துல எல்லாரும் இசை வாசிக்கிறார். வாசிச்சு சொல்றார், நீ என்னோட வந்துரு. யார் வந்து கூப்பிடுறா? சிவபெருமானே வந்து கூப்பிடுறார், நீ என்னோட வந்துரு. மேல ஒன்ன மாதிரி அடியார் பெருமக்கள் நிறைய பேர் தொண்டு பண்ணிட்டு இருக்கா, நீ வந்து கைலாயத்திலே அமைதியாக. ஏன் அவர் இத்தனை ஆண்டு காலமும் ஒரு மனதாக இருக்கும் பொழுது அவருக்கு என்ன கிடைக்கும்? திருவடி நிழல்ல நீடிச்சிருக்கிற வாய்ப்பு கிடைச்சது இல்லையா? அழகா அவர் என்ன பண்றார்? உடனே கையெடுத்து கும்பிட்டு அந்த திருப்தியோட இறைவனோட போயிருக்கிறார். அப்ப அவருக்கு என்ன இருந்தது இந்த இடத்துல முக்கியமா? பொறுமை இருந்தது. என்றாவது ஒரு நாள் என் என் இறைவனின் காட்சி எனக்கு கிடைக்கும், என்றாவது ஒரு நாள் நான் அவர் திருவடியை நான் உண்மையாக பற்றிவிட மாட்டேனா அப்படிங்கிற பொறுமை அவருக்கு இருந்த காரணத்தினாலும், கொள்கை மீது அதீத பற்று, செல்வத்தின் மீது பற்றல்ல, கொள்கையின் மீது பற்று இருக்கணும். செல்வம்லாம் தன்னால வந்துடும். அப்போ அப்படியாக சிறந்த முறையிலே அவர் நமக்காக வாழ்ந்து காமிச்சிட்டு அவர் இறைவனின் திருவடியை சேர்ந்தார். அது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஏறக்குறைய நம்ம முடிவுக்கு வந்துட்டோம். சின்ன புராணம் தான் இது. இதிலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாருங்க. எத்தனையோ நூற்றாண்டுகளாக, நம்ம ஆயிரக்கணக்காக கூட சொல்லலாம், தங்கத்துக்கு மட்டும் மதிப்பே போல கவனிச்சோமா நம்ம? வேற எல்லாத்துக்கும் மதிப்பு என்ன பண்ணிட்டே இருக்கு? குறைஞ்சுட்டே வந்துட்டே இருக்கு. ஆனா தங்கத்துக்கு மட்டும் மதிப்பு குறையவே இல்லையே. என்ன காரணமா இருக்கும்? நம்ம யோசிச்சு பார்த்துருப்போமா? என்ன காரணமா இருக்கும்? அதனுடைய பொலிவு என்ன பண்ணாலும் குறையாது. அதை ஓங்கி ஓங்கி அடிங்கோ அமுங்கோ, நெருப்புல போடுங்கோ, திருப்பி எடுங்கோ, தங்கம் தன் மதிப்பை ஒரு பொழுதும் எத்தனை துன்பம் வந்தாலும், நெருப்புல போட்டாலும் சரி, நார்வே போங்கோ, பனியில வைங்கோ, கருத்து போயிடுமா தங்கம்? தங்கம் கருக்கவே கருக்காது. எந்த சூழ்நிலை வந்தாலும் தன் நிலையை மாற்றிக்கொள்ளாமல் இருக்கக்கூடிய பண்பு கொண்டது தங்கம். அதனாலதான் இன்றளவும் தன் மதிப்பை குறையாமல் பார்த்து கொண்டிருக்கிறது. அதனால் நம்ம பண்பை என்ன பண்பை வளர்த்துக்கணும்? தங்கம் சேர்க்கிற பண்பை வளர்த்து கொள்ளக்கூடாது. தங்கத்துடைய குணத்தை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். எனக்கு என்ன துன்பம் வந்தாலும் இறைவனிடத்துல நான் பக்தியோடு இருப்பேன், அருகாமையில் இருக்கக்கூடிய மக்களோடு நான் அன்புடன் இருப்பேன், கால்நடைகளை பத்திரமாக பார்த்துக்கொள்வேன், பசங்களுக்கு நல்ல அம்மா அப்பாவா வாழ்ந்து காமிப்பேன், சொத்து சேர்த்து வைப்பேன். இல்லை, நான் என்ன சொத்து சேர்த்து வைக்கிறேன்னு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? எப்ப பார்த்தாலும் யோசித்துக் கொண்டே இருக்கிறோம். நாமே சொத்தாக மாறணும். எப்படி அம்மா அப்பாவே எப்ப இந்த அம்மா அப்பா வந்து கையெழுத்து போடுவேன், சொத்தெல்லாம் என் பக்கம் எப்ப வரும் அப்படின்னு பசங்க யோசிக்க கூடாது. ஆஹா, தாய் தந்தையரே சொத்து இல்லையா, இவ செத்து போயிடுவாளா அப்படின்னு பயம் வரணும். இன்சூரன்ஸ் பணம் வருமா போனாக்க அப்படிங்கிற மாதிரியான வாழ்க்கையை நாம் வ- வாழக்கூடாது. நல்ல உன்னதமான வாழ்வாக வாழ வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு கடைசியாக ஒரே ஒரு கருத்து நிறைவுக்கு வந்துட்டோம். கண்களிலே கலக்கம் வந்தால் அதற்கு பெயர் இருள், மனதிலே கலக்கம் வந்தால் அதற்கு பெயர் மருள். இந்த இரண்டையும் களைய வல்லது இறைவனின் அருள். அந்த இறைவனின் அருளாகப்பட்டது குருவின் அருளோடு நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு தங்கத்தின் குணம் நம்மிடத்திலே பெருக வேண்டும் என்று இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த சோமவார பிரதோஷ காலத்திலே இத்துணை நேரமாக அழகாக அமைதியாக கேட்ட பெருமக்களுக்கும் பக்தர் பக்தர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, கருணைவேல் முருகனுக்கு. திருச்சிற்றம்பலம். நன்றி.